என் இணையம் தன்னை பின்தொடரும் உங்களுக்கு வணக்கங்கள் சாற்றுகின்றேன், ஏற்றிடுங்கள். பலாலி கடலும் பாயும் அலையும் பாறை மீனும் பாமர மக்களும் பாறை கற்களும் பாசி அழகும் பவளமுத்தும் பல்துறை சாரரும். பலாலி கடலும் பாயும் அலையும் பாறை மீனும் பாமர மக்களும் பாறை கற்களும் பாசி அழகும் பவளமுத்தும் பல்துறை சாரரும். பலாலி மண்ணிலே நெய்தல் நில ஓரமாய் பல ஆண்டுகள் போக நேற்று விட்டான் தூரமாய். படகு தன்னில் ஏறித் தமிழன் போட்டியிட்டான் கடலில் வெகு நேரமாய். பலவித மீனினமும் ஓட பரதவரும் பரத்தியரும் கோசமது போட. பலாலி மண்ணிலே நெய்தல் நில ஓரமாய் பல ஆண்டுகள் போக நேற்று விட்டான் தூரமாய். படகு தன்னில் ஏறித் தமிழன் போட்டியிட்டான் கடலில் வெகு நேரமாய். பலவித மீனினமும் ஓட பரதவரும் பரத்தியரும் கோசமது போட. இந்த கடலின் இரைச்சலோ பலாலி எங்கும் கேட்க, இன்பத் தமிழர் வாழ்வில் இதமாய் மகிழ்ச்சி இங்கு பூட்க. இனிய காலை பொழுதில் குளிர்ந்த காற்று வீச, இனிதே மாலை கருக்களில் மண்ணின் வாசமது மணக்க. இந்த கடலின் இரைச்சலோ பலாலி எங்கும் கேட்க, இன்பத் தமிழர் வாழ்வில் இதமாய் மகிழ்ச்சி இங்கு பூட்க. இனிய காலை பொழுதில் குளிர்ந்த காற்று வீச, இனிதே மாலை கருக்களில் மண்ணின் வாசமது மணக்க. வடகடலில் ஏறிச் சவாரியிட்டான் பாரி, வல்லமை தன்னை காட்டி வென்றிடவே வள்ளம் மெல்ல ஓடி அலை கடலையே தாவி வந்த மக்கள் கூடி வாழ்த்து இங்கு கூறி. வடகடலில் ஏறிச் சவாரியிட்டான் பாரி, வள்ளம் வல்லமை தன்னை காட்டி வென்றிடவே வள்ளம் மெல்ல ஓடி அலை கடலையே தாவி வந்த மக்கள் கூடி வாழ்த்து இங்கு கூறி. நீந்திச் சென்றிட வானம் தொட்டுட நீலக் கடலும் நீரின் உப்பு முன் பாதம் தழுவட்டும். நிலைநீர் இங்கே அமைதியாக கரைதனைச் சேரட்டும். நீயும் நானும் கால்கள் நனைய ஓரமாய் நடப்போம் விடியும் வரைக்கும். நீந்திச் சென்றிடு வானம் தொட்டிட நீலக் கடலும் நீரின் உப்பு முன் பாதம் தழுவட்டும். நிலைநீர் இங்கே அமைதியாக கரைதனைச் சேரட்டும். நீயும் நானும் கால்கள் நனைய ஓரமாய் நடப்போம் விடியும் வரைக்கும். நன்றி, வணக்கம்.